இந்த உலகத்தில் அல்லாஹு தஆலா உயர்ந்த படைப்பாக மனிதனை படைத்து மனிதனுடைய வாழ்க்கை முறை இப்படித்தான் இருக்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹு தாலா ஒரு வரைமுறையை, ஒரு நெறிமுறையை அல்லாஹு தாலா கற்றுத்தந்திருக்கிறார். சங்கையானவர்களே, அல்லாஹு தாலா சில விஷயங்களை கட்டாயம் செய்யுங்கள் என்று ஏவுகிறான், இன்னும் சில விஷயங்களை கட்டாயம் செய்யாதீர்கள் என்று தடுக்கிறார். அல்லாஹு தாலா எதை ஏவுகிறானோ, கட்டாயம் செய்யுங்கள் என்று சொல்லுகிறானோ, அதை செய்வதின் மூலம் மனித வாழ்வில் நலவுகளும் பல மகிழ்ச்சியான விஷயங்களும் எப்படி மனிதனுக்கு ஏற்படுமோ அதுபோன்று அல்லாஹு தாலா எதை தடுத்திருக்கிறானோ அவைகளை செய்வதின் மூலம் இந்த உலகத்தில் சிறிய இன்பம் கிடைத்தாலும் அது இந்த உலகத்திலேயே மாபெரும் நஷ்டத்தையும் மறுமையிலும் மனிதனுக்கு அது மாபெரும் இழப்பாகவும் அமையும் என்பதையும் நாம் குர்ஆன் ஹதீஸின் மூலம் பார்க்கிறோம். சங்கையானவர்களே, அந்த வரிசையில் அல்லாஹ் எத்தனையோ கெடுதியை தருகிற, மனிதனுடைய வாழ்க்கையை நாசமாக்குகிற நிறைய தீமைகளை அல்லாஹு தாலா செய்யாதீர்கள் என்று சொல்லுகிறான். அதில் மிக பெரும் ஒரு தீமை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு தவறையும் எந்த ஒரு குற்றத்தையும் இந்த வார்த்தைகளை சொல்லி சொல்லவில்லை. ஆனால் இந்த குற்றத்தை பற்றி சொல்லுகிற போது சொன்னார்கள், உம்முல் ஹபாயிஸ், இதுதான் பாவங்களுக்கெல்லாம் தாய், இதுதான் பாவங்களுக்கெல்லாம் ஆணிவேர் என்பதாக அவ்வளவு கொடியது என்று சொன்னார்கள். அந்த ஒரு பெரும் பாவம் தான் போதை. அது எந்த வடிவத்தில் இருந்தாலும் சரி. சங்கையானவர்களே, அல்லாஹு தாலா குர்ஆனில் சொல்லுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இன்னமல் ஹம்ரு, ஓ ஈமான் கொண்ட விசுவாசிகளே, மது அருந்துவது, வல் மைசிர் சூதாட்டம் ஆடுவது, வல் அஸ்லாம் சகுனம் பார்ப்பது, இவைகளெல்லாம் ரிஜிசும் மின் அமலி ஷைத்தான், ஷைத்தானுடைய செயல்கள், அசுத்தமான பாவங்கள். அல்லாஹ் சொல்லிவிட்டு சொல்லுகிறான், ஃபஜ்தனிபு, எனவே அவைகளை விட்டும் கண்டிப்பாக நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள், லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றியாளர்களாக ஆகிவிடுவீர்கள். சங்கையானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸில் சொன்னார்கள், அல் ஹம்ரு உம்முல் ஹபாயிஸ், போதை அதுதான் பாவங்கள் அனைத்திற்கும் ஆணிவேராக இருந்து கொண்டிருக்கிறது. அது எந்த வடிவத்தில் இருந்தாலும் சரி.
அது எந்த கோணத்தில் இருந்தாலும் சரி, அதனால் ஏற்படுகிற நன்மையை விட அதனால் ஏற்படுகிற பாவங்களும் அதனால் ஏற்படுகிற தீய விளைவுகளும் மிக அதிகமானதாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவேதான் இஸ்லாம் அதை முற்றிலுமாக தடுக்கிறது. ஆனால் இன்றைய சூழலை நாம் பார்க்கிறோம். மீடியாக்கள்ல, சினிமாவுல அதைத்தான் கற்றுத்தரப்படுகிறது. ஒருவனுக்கு ஒரு தோல்வியா, இரண்டு நண்பர்கள் பிரிந்து விட்டார்களா, ஒரு குடும்ப சண்டையா, அல்லது ஏதாவது ஒரு நஷ்டமா, அதில் காட்டப்படுகிற காட்சி அவன் சிகரெட்ல ஆரம்பிச்சு மதுவுல கொண்டே நிறுத்துறான். இதை பார்த்து வளர்கிற சமூகம் எல்லா முசீபத்துகள்லயும் அதுதான் நடக்குது. இதை பார்த்து பார்த்து வளர்கிற சமூகம் இதை ஏதோ ஒரு மருந்தாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள். இது மருந்தல்ல, இதுதான் மாபெரும் நோய் என்று இஸ்லாம் நமக்கு எல்லா இடங்களிலும் சொல்லித் தருகிறது. ஒரு மனிதனுடைய கண்ணியத்தை கெடுக்கிற பெரும் பாவம் அது. மது மட்டுமல்ல, அந்த பாட்டில் அடைச்சு விற்கிற அதுக்கு எத்தனையோ பெயர்கள் இருக்கலாம். அது மட்டும் இஸ்லாம் தடை என்று சொல்லவில்லை. வரலாறுகளில் எழுதப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஸரத் அபூ மூசா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு, அதே போன்று ஹஸரத் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு இரு சஹாபாக்களை யமன் நாட்டுக்காக வேண்டி அனுப்புகிறார்கள். யமன் நாட்டில் ஆட்சி புரியவும் அந்த மக்களுக்கு இஸ்லாத்தை பற்றி எடுத்துச் சொல்வதற்குமாக இந்த இரண்டு நபர்களை அனுப்புகிறார்கள். அப்பொழுது அபூ மூசா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்பார்கள், யா ரசூலல்லாஹ், யமன் நாட்டில் பார்லி என்ற அந்த கோதுமையை கொண்டு ஒரு பானம் ஒன்று தயார் செய்யப்படுகிறது, அதை நாங்கள் அருந்தலாமா என்று கேட்கிறார்கள். அதற்கு அல் மிஸ்ர் என்பதாக சொல்லப்படும். அதே போன்று கேட்கிறார், கோதுமையை கொண்டு இன்னொரு பானம் தயார் செய்யப்படுகிறது, அல் பித்ர் என்று சொல்லப்படும், இந்த பானங்களை நாங்கள் அருந்தலாமா? ஒரு ஜூஸ் மாதிரி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான ஒரு தியரி, ஒரு வாய்ப்பாடு மாதிரி அந்த சஹாபாக்களுக்கு சொல்லிக் கொடுத்த பாடம். நபி அவங்க இதைத்தான் சொன்னாங்க, குல்லு முஸ்கிரின் ஹம்ருன், எதிலெல்லாம் போதை இருக்கிறதோ அது எந்த வடிவத்தில் இருந்தாலும் அதற்கு பெயர்தான் மது. அது வெறும் பாட்டில்ல இருக்கணும், திரவமா தண்ணியா இருக்கணும், அதுதான் ஹராம் அப்படிங்கிறது இல்லை. எதிலெல்லாம் மனிதன் அதை உட்கொள்வதால், அது உணவு வடிவத்தில் இருந்தாலும் சரி, அது திடப்பொருளாக இருந்தாலும் சரி, அது திரவ பொருளாக இருந்தாலும் சரி, அல்லது இன்னும் வேறு வடிவங்கள் இன்னைக்கு ரொம்ப அதிகமாயிருச்சு, ஊசி போட்டுக்கிறாங்க போதைக்கு, இன்னைக்கு மருந்துகளை போன்று உபயோகப்படுத்தப்படுகிறது. இப்படி எந்த வடிவத்தில் இருந்தாலும் நபி அவங்க சொன்னாங்க, எதுல எல்லாம் மனிதனுக்கு போதை ஏற்படும் அது அனைத்துமே மதுதான்.
குல்லு ஹம்ரின் ஹராமுன், எல்லா மதுவுமே இஸ்லாத்தில் தடை செய்யப்பட்டது என்று சொன்னார்கள். எனவே சங்கையானவர்களே, இந்த ஒரு ஹதீஸ், நபி அவர்கள் சொன்ன இந்த ஒரு வார்த்தை போதும். போதை என்பது அது எந்த வடிவத்தில் இருந்தாலும் அது ஹராம் தான். இன்னைக்கு நிறைய பேர் சொல்ற காரணம், நாங்க செய்யற வேலை கஷ்டமானதுங்க, உடம்பு வலி அதிகங்க, அதனால அதை கொஞ்சம் பயன்படுத்திக்கிறோம். எங்க நோக்கம் வந்து அதனுடைய போதை நோக்கம் அல்ல, வலி போயிருன்னு அதுதான் நோக்கம். இன்னும் சிலர் சொல்லுகிறார்கள், எங்களது வாழ்க்கையில் இருக்கிற மிக பெரும் கவலைங்க, அந்த கவலையை போக்குவதற்காக நாங்க அதை பயன்படுத்துறோம். சங்கையானவர்களே, நாம் எத்தனை காரணங்கள் சொல்லி அதை சரிக்கட்ட நினைத்தாலும் நம்ம முதல்ல நம்மளை ஏமாத்திக்கிறோம், இஸ்லாத்தை ஏமாற்றுகிறோம், படைத்த ரப்பை ஏமாற்றுகிறோம், நபி அவர்களை ஏமாற்றுகிறோம். அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தெளிவா சொல்லிட்டாங்க, அது எந்த வடிவத்தில் இருந்தாலும் அது ஹராம், அது தடை செய்யப்பட்டதுதான் என்று சொன்னார்கள். இன்னைக்கு ஒரு சர்வே ஒண்ணு எடுத்திருக்கிறாங்க. முழு உலக அளவில் போதைக்கு அடிமையானவர்கள் ஏழு மில்லியன் மனிதர்கள் ஒவ்வொரு ஆண்டும். அதுல ரொம்ப கவலைக்குரிய ஒரு விஷயம், இந்தியாவில் மட்டும் இரண்டு மில்லியன் மனிதர்கள் போதைக்கு அடிமையானவர்களாக இருக்கிறார்கள். அதில் எண்பது சதவீதம் ஆண்கள், இருபது சதவீதம் பெண்கள் என்று இன்றைக்கு ஒரு சர்வேயினுடைய அந்த வெளியீட்டை வெளியிடுகிறார்கள். எனவே சங்கையானவர்களே, இந்த போதை என்பது அரபியில சொல்லுவாங்க, இது தா தவா இல்லை, இதுதான் தா, இது ஒன்றும் மருந்தல்ல, இதுதான் மிக பெரும் நோய் என்று இஸ்லாம் நமக்கு எல்லா இடங்களிலும் சொல்லித் தருகிறது. எனவே இதை நம்மளும் தவிர்ந்துக்கணும், நம்முடைய குழந்தைகளுக்கும் இதை பற்றிய விழிப்புணர்வை உண்டாக்க வேண்டும். இன்னைக்கு பெரிய கவலைக்குண்டான விஷயம், ஒரு பதினஞ்சு வயசு பையன் கூட அதை பயன்படுத்துறான்னு சொன்னா இது எவ்வளவு பெரிய வெட்கக்கேடான ஒரு விஷயம். இன்னைக்கு இது மாற்றார்களுக்கு சர்வசாதாரணமாக இருக்கலாம் பாருங்க. அதனாலதான் ஹம்ர் அப்படிங்கிறதுக்கு ஏன் அரபிகள் அந்த மதுவுக்கு அந்த வார்த்தை ஏன் வச்சாங்க? ஹம்ர் அப்படின்னு சொன்னா ஹாமிர், ஹிமார் அப்படிங்கிற அந்த அரபு மூல வார்த்தையிலிருந்து வந்ததுதான் இந்த ஹம்ரு. என்ன அந்த அரபு மூல வார்த்தையான இந்த ஹிமார் அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்? பெண்கள் தலைமுடியை மறைப்பதற்கு போடுகின்ற முக்காட்டுக்கு தான் அரபியில ஹிமார் என்று சொல்லுவார்கள். ஏதோ ஒன்றை மறைக்கக்கூடிய ஒரு பொருளுக்கு தான் ஹிமார், அதிலிருந்து வந்ததுதான் ஹம்ரு. அதனாலதான் ஹம்ரு என்ன ஆகுது, யார் அதை அருந்துகிறாரோ அல்லது அதை உண்கிறாரோ அதை பயன்படுத்துகிறாரோ முதலில் அவரது புத்தியை அது மறைத்து விடுகிறது. நம்ம பார்க்கிறோம்ல, அதை குடிச்சிட்டு வர்றவன் தந்தைக்கும் தனது சகோதரனுக்கும் அவனுக்கு எந்த வித்தியாசம் தெரியல.
எந்த வார்த்தையை ஒரு தந்தைக்கு முன்னால் பேசக்கூடாதோ, தனது சகோதரனுக்கு முன்னால், தனது மனைவிக்கு முன்னால், தனது குழந்தைக்கு முன்னால் எந்த வார்த்தையை உபயோகப்படுத்தக்கூடாதோ, தனது தாய்க்கு முன்னால் அந்த வார்த்தையை பேசுறது சர்வசாதாரணம் ஆயிடுச்சு. என்ன காரணம்? அந்த முசீபத் படுத்துகிற பாடு. அதை போட்டாலே ஒரு அஞ்சாறு மணி நேரத்துக்கு ஒரு மயக்கம், அவனுக்கு ஏதோ ஒரு சக்தி கிடைத்ததை போன்று ஒரு ஏமாற்றம், இது அவனை போட்டு படுத்துற பாடு. எனவேதான் இஸ்லாம் சொல்லுகிறது, இது முற்றிலும் தடை செய்யப்பட்ட ஒன்று. ஒரு நல்ல மனுஷ சமுதாயத்துல ஒரு கண்ணியமான நபர் இவர் என்று சொன்னால் அவர் அதை முற்றிலும் விலகி இருப்பார். ஒரு கேவலமானவனுக்கு தான் அது சரியாகப்படும். இது என்னுடைய வார்த்தைகள் அல்ல, இஸ்லாம் சொல்லுகிற வார்த்தைகள், ஷரியத் சொல்லுகிற வார்த்தைகள், அல்லாஹுவின் வார்த்தைகள் இது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடத்திலே சில மனிதர்கள் வந்தார்கள். யஸ்அலூனக அனில் ஹம்ரி வல் மைசிர், மதுவை பற்றியும் சூதாட்டை சூதாட்டத்தை பற்றியும் கேட்டாங்களாமா. அதுலேயும் கொஞ்சம் நலவுகள் இருக்குத்தானே செய்து. என்ன நலவுன்னா அந்த போதை. அல்லாஹு தாலா குர்ஆனினுடைய வசனத்தை இறக்கினான், குல் ஃபீஹிமா இஸ்முன் கபீருன் வ மனாஃபிஉ லின்னாஸ். மனிதர்களுக்கு அதில் இருக்கிற பிரயோஜனம் நன்மைகளை விட அதில் தீமைகளும் பாவங்களும் தான் ஏராளமாக இருக்கிறது. எனவே அதை விட்டும் தவிர்ந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தாலா குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். அதனாலதான் ஒரு தடவை ரெண்டு தடவை அதை பயன்படுத்திட்டான்னா வாழ்க்கை முழுவதும் மனிதன் அதற்கு அடிமையாகி போகின்றான். எத்தனை குடும்பங்கள் சீரழியுது. அவனை கட்டிட்டு வந்த அந்த மனைவி, அவன் பெற்ற குழந்தைகள், எத்தனை சமுதாயத்தில் எவ்வளவு ஒரு மானக்கேடான வார்த்தைகள். ஒரு மது அருந்தவனுடைய மனைவி போனா நம்மளே என்ன சொல்லுவார், குடிகாரன் பொண்டாட்டி போறா. அந்த குழந்தைகள் பாரு குடிகாரனுக்கு பிறந்ததுக்கு போகுது. இன்னும் எத்தனையோ இங்கு சொல்ல முடியாத வார்த்தைகள். அவன் தான் அந்த அற்ப சுக சுகத்தை அனுபவிக்கிறவன் ஒரு ஆண் மட்டும்தான். அந்த தவறை அந்த பாவத்தை செய்பவன் ஒரு ஆண் தான். ஆனால் அவன் மூலம் எத்தனை சீர்கேடுகள், எத்தனை பேர்த்துக்கு அவமானம். எனவேதான் இஸ்லாம் சொல்லுகிறது, இது மிக பெரும் பாவம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பெரும் பாவங்களினுடைய பட்டியல்களை சொன்னார்கள். புகாரி முஸ்லிமில் வருகிற ஹதீஸ், அதில் ஒரு பாவம் ஷுர்புல் ஹம்ர், மதுவை அருந்துவது என்று சொன்னார்கள். வரலாறுகள் எழுதப்படுது, ஒரு மனிதர் யமன் தேசத்திலிருந்து வந்தார். அவர் வரும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஒரு அன்பளிப்பு ஒண்ணு எடுத்துட்டு வர்றார். கொண்டு வந்து நபியை அவங்களை சந்திக்கிறாரு. அவர் ஒரு முஸ்லீம். பிரிச்சு அதை கையில கொடுக்கிறாரு. என்னன்னு பார்த்தா அது ஒரு மது பாட்டில்.
அது ஹராம்னு சொல்லி இறங்கின குர்ஆனினுடைய வசனம் அவருக்கு தெரியாது, இது ஹராம் ஆயிருச்சு அப்படின்னு. அவர் நினைச்சாரு இன்னும் தடை செய்யப்படல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை பார்த்தவுடன் அவர்களது முகம் மாறியது. சொன்னாங்களாமா, இது ஹராமாக்கப்பட்டது என்று உனக்கு தெரியாதா கேட்கிறாங்க. அவர் அப்படியே அமைதியா நிக்கிறாரு. பக்கத்துல இருந்த ஒருத்தர்கிட்ட என்னமோ பேசுறாரு. அவரு யாரு கொண்டு வந்தாரோ அவர் பக்கத்துல இருந்தவர்கிட்ட பேசுறாரு. பேசி முடிச்ச நபி அவங்க கேட்டாங்க, நான் ஹராம்னு சொல்லிட்டு இருக்கிறேன், நீங்க பக்கத்துல என்னமோ பேசிட்டு இருக்கிறீங்களே, என்ன சொன்னீங்க? யார் சொல்லலாம், அதை அருந்துறது தானே ஹராம், அதனால நான் காசு போட்டு வாங்கிட்டு வந்துட்டேன், அந்த காசு வீணாயிருமே, அதனால தான் அவர்கிட்ட சொன்னேன், இதை சந்தையில போய் நீங்க பஜார்ல போய் வித்துட்டு வந்துடுறீங்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை, இன்னல்லதி இன்னல்லதி ஹர்ம ஷுர்புஹு வ பைஉன் ஹராமுன். நபி அவங்க சொன்னாங்களாமா, எவன் அதை குடிப்பதை ஹராமாக்கினானோ அதை விற்பனை செய்வதையும் அவன் ஹராமாக்கி இருக்கிறான். இந்த வார்த்தையை கேட்டோன்னே வாழை வச்சிருந்தார், எடுத்து அதை ஒரே உடை அங்கேயே என்ன செஞ்சிட்டார், கீழே போட்டு உடைச்சிட்டார். சங்கையானவர்களே, இது எவ்வளவு கொடிய விஷயம், எவ்வளவு இது பாவகரமான ஒரு விஷயம். அதனாலதான் மற்ற தீமைகளை எல்லாம் இஸ்லாம் சொல்லும் போது அதை செய்யறவங்களை தான் இஸ்லாம் வந்து குற்றவாளிகள் என்பதாக சொல்லுது. ஒருத்தர் வட்டி வாங்குறாரு, வட்டி கொடுக்கிறார், இவர் தான் பாவி. ஒருத்தர் இன்னும் விபச்சாரம் செய்கிறார், அவர்தான் பாவி. ஆனால் இந்த மதுவை பற்றி வருகிற போதுதான் நபி அவர்கள் நீண்ட ஒரு பட்டியலையே சொன்னார்கள். மதுவை வாங்குபவன், மதுவை விற்பவன், மதுவை தயார் செய்பவன், மதுவை ஊற்றி கொடுப்பவன், மதுவுக்கு யாரெல்லாம் கூட சார்ந்திருக்கிறாங்களோ இது அனைவருமே அல்லாஹுவின் சாபத்திற்குரியவர்கள். அதனாலதான் ஒரு முஸ்லீம் டாஸ்மார்க்ல வேலை செய்யக்கூடாது. அது கவர்மெண்ட் சர்க்கார் உத்தியோகமா இருந்தாலும் அது ஹராமான வருவாய். அந்த வேலையின் மூலம் கிடைக்கிற அந்த காசு அது காசு அல்ல, நம்மை நரகத்திற்கு அழைத்து செல்கிற ஒரு பணம், அது ஒரு நரக துண்டு என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். எனவே சங்கையானவர், நான் அதை தொடமாட்டேங்க, அங்க வேலை செய்யறேங்க, அவ்வளவுதான். நீயும் பாவிதான், அல்லாஹ்விடத்தில் நீயும் பெரும் பாவிதான், வெறும் பாவி அல்ல, பெரும் பாவி, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. எனவே சங்கையானவர்களே, அதை விட்டும் தவிர்ந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு நிறைய வாலிபர்கள் அதில் இருக்கிறாங்க. முதல்ல வீட்டுக்குள்ள அடிச்சிட்டு இருந்தா இப்ப என்ன பப்ளிக்ல. இதற்கு யார் காரணம்? முதல்ல அவங்க பெற்றோர்கள் தான் காரணம். அத்தா சிகரெட் குடிக்கிறாரு, பீடி குடிக்கிறாரு, சமயத்துல மகன் இடத்துல காசு கொடுத்து வாங்கிட்டு வர சொல்றாரு. இப்ப மகனும் மனுஷன் தானே, என்ன செய்வான்? அத்தா இத்தனை நாளா குடிக்கிறாரு, நம்ம ஒரு நாள் குடிச்சு பார்ப்போம். அங்கு ஆரம்பித்ததுதான் பீடியில ஆரம்பிச்சது எங்க போய் முடிஞ்சது? அடுத்து நண்பர்களோடு பழகுகிற போது அவங்க அந்த ஹராம குடிப்பாங்க, கொஞ்சம் குடிச்சு பார்ப்போமே. இறுதியில் எங்க செல்கிறது? பெரிய குடிகாரன் வந்தாங்க இந்த ஊர்ல. இதற்கு முக்கிய காரணம் யார்? தந்தை தான் காரணம். அதனால நம்ம சரியா இருக்கணும், அது எந்த வடிவத்தில் இருந்தாலும் சரி. அதனாலதான் ஒரு குழந்தைகளுக்கு முன்னால் கணவன் மனைவி சண்டை கூட போடாதீங்க. ஏன்? இதை பார்த்து வளர்கிற குழந்தை இதை கற்றுக்கொள்கிறது. நாளைக்கு எனக்கு கல்யாணமான நானும் இதுதான் பண்ணணும். இதுதான் குடும்ப வாழ்க்கை. பெற்றோர்கள் எப்படியோ குழந்தைகள் அப்படித்தான். இன்னும் எந்த அளவுக்கு கிதாபில் எழுதுறாங்கன்னா, ஒரு தந்தை எந்த ஸ்டைல்ல அந்த புகை பிடிக்கிறாரோ குழந்தை அதையும் நோட் பண்ணுது, அதே மாதிரி தானும் செய்கிறது. ஒரு தந்தையும் ஒரு தாயும் தான் ஒரு குழந்தைக்கு மிகப்பெரிய ஹீரோ. அவங்க அதுல பாக்குறது இதுல பாக்குறத விட ஒரு வயசு வர்ற வரைக்கும் அவங்க தான், அவங்க என்ன செய்கிறார்களோ அதைத்தான் குழந்தை செய்யும். எனவே சங்கையானவர்களை, முதல்ல நம்ம நம்முடைய வாழ்க்கையை சரிப்படுத்த வேண்டும். இது ஒரு அற்ப சுகங்கள் தான். ஹதீஸ்ல இன்னும் ஒரு இதனால எவ்வளவு பாதிப்பு, உலக பாதிப்பு நம்ம பார்க்கிறோம். அந்த குடும்பமே சீரழிஞ்சு போயிருது. அந்த வீட்டுல பெண் கட்ட யாரும் தயார் இல்லை. பையனுக்கு வயசாகி கல்யாணம் ஆகலை, என்னன்னா அவங்க அப்பா குடிகாரங்க. நிறைய இடங்களில் இது நடந்து கொண்டிருக்கிறது. பையனை விசாரிக்கிறாங்க, இதோட ஒரு நாற்பது ஐம்பது பிள்ளை பார்த்தாச்சுங்க, ஒண்ணுமே அமைய மாட்டேங்குதுங்க. என்னங்க பேக்ல விசாரிச்சா இவர் குடிப்பாரு, அந்த பையன் குடிக்கிறவன். இன்னைக்கு ஒரு விஷயம் ஆயிரு என்னன்னா, குடிப்பாருமா அப்பப்ப, நீ கல்யாணம் ஆகி வந்துட்டா நீ திருத்திக்கம்மா. ஏதோ அவங்க அம்மா தான் இந்த குடிகாரனை திருத்தறக்கு பெத்துட்ட மாதிரி. எவ்வளவு பெரும் அபாண்டம். எனவே சங்கையானவர்களே, நாமும் சரியாக இருக்க வேண்டும், நம்முடைய குழந்தைகளை நல்லவர்களாக வளர்க்க வேண்டும். இது ஒவ்வொரு பெற்றோருடைய கடமை. இது உலகத்துல கிடைக்கிற நஷ்டம், மறுமையில என்ன நஷ்டம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் இந்த உலகத்தில் மது அருந்துவாரோ, போதையை யார் பயன்படுத்துவாரோ, நாளை மறுமையில் அல்லாஹ் அவருக்கு தருகிற தண்டனை தீனத்துல் ஹபால் என்ற உணவு அவருக்கு தரப்படும். சஹாபாக்கள் இதுவரைக்கும் கேட்காத ஒரு வார்த்தை கேட்டாங்க, வமா தீனத்துல் ஹபால் யா ரசூலல்லாஹ், தீனத்துல் ஹபால் அப்படிங்கிறீங்களே, அப்படின்னா என்ன? நபி அவர்கள் விளக்கம் சொன்னார்கள், நாளை மறுமையில நரகவாசிகளை நரகத்தில் போடப்படும், நரகத்தீயில் அவர்கள் கிடப்பார்கள், நரகத்தீயினால் நரகவாசிகளின் மேனிகளில் காயம் பட்டு அது புண்ணாகி அந்த புண்ணிலிருந்து வடிகிற ரத்தமும் சீலும் சலமும் இதற்கு பெயர்தான் தீனத்துல் ஹபால். யார் இந்த உலகத்தில் மதுவை அருந்தினார்களோ மறுமையில் அல்லாஹ் அவர்களின் வாயில் இதை ஊற்றுவான் என்று சொன்னார்கள். இது எவ்வளவு பெரிய தண்டனை.
இது மட்டுமல்ல, அல்லாஹு தாலா அந்த மனிதரை தன்னுடைய ரஹ்மத்தான பார்வையை கொண்டு பார்க்க மாட்டான். நரகத்துல போட்டு அவரை பரிசுத்தப்படுத்தியதற்கு பிறகுதான் அவருக்கு பாவ விமோச்சனம் என்பதே கிடைக்கும். எனவே சங்கையானவர்கள், இது சாதாரண ஒரு பாவம் அல்ல, இதுதான் ஆணிவேர். எனவே நாமும் தவிர்த்து கொள்ள வேண்டும். நம்முடைய சந்ததிகளையும் நல்லவர்களாக உருவாக்க வேண்டும். அவங்க தொழுகிறாங்க, அதெல்லாம் ரெண்டாவது விஷயம். அவன் நல்லவனா, அந்த விஷயத்தை நாம் உறுதிப்படுத்த வேண்டும். நம்ம பையன் யாரோட பழகிறான், யாரோட அவனுக்கு நட்பு. ஒரு பையன் கெட்டு போறதுக்கு இன்னொரு காரணம் கூடாத நட்பு. அவன் யாரோட எல்லாம் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருக்கானோ எல்லாம் அந்த பழக்கம் இருக்கிறவன். அப்ப இவன் மட்டும் எப்படி உருப்படுவான்? சொல்லி வளர்க்கணும், வேணாம் அவன் கூட சேராத, நல்லவர்களோடு நட்பு வைக்க சொல்லி கொடுக்க வேண்டும். இதெல்லாம் நம்முடைய கடமை. ஏதோ குழந்தைகளை வளர்த்தோம் பெத்தோம் அவ்வளவுதான் முடிஞ்சு இல்லை. அவர்களை நம்முடைய மறைவுக்கு பிறகும் நம்மை நினைத்து நமக்காக துவா செய்யக்கூடிய குழந்தைகளாக ஆக்க வேண்டும். அதை செய்ய விட்டுட்டோம், வேறு பழக்கங்களுக்கு அவர்கள் அடிமையாகி விட்டார்கள் நம்மளையுமே திட்டுவான். எங்க அப்பா போனவன் போயிட்டான், எனக்கு என்னத்தை செஞ்சு வச்சான். நல்லவர்களை சாலிஹீன்களை உருவாக்கி விட்டு சென்றோம் என்றால் நம்ம அவங்களுக்கு உலகத்துல எதையும் வைக்கலைனாலும் நாம் கற்றுக் கொடுத்த ஒழுக்கங்களை அவர்கள் பெருமையாக சொல்வார்கள், நமக்காக துவா செய்வார்கள். எனவே சங்கையானவர்களே, முக்கியமான இளைஞர்கள் அவங்க தான் நிறைய பதினஞ்சு வயசு, பதினாறு வயசு, பதினேழு வயசு, பதினெட்டு வயசு பார்த்தா அதுக்கு அடிமை ஆயிடுறான், அதிலேயே கிடக்கிறான். இனி இவனுடைய எதிர்காலம் எங்க இருக்குது? இவனை நம்பி ஒரு குடும்பம் வரப்போது, அந்த குடும்பத்துடைய நிலைமை என்ன? எவ்வளவு சீர்கேடுகள் இதனால். எனவே சங்கையானவர்களே, நம்முடைய குழந்தைகளை கண்காணிப்போடு வளர்க்க வேண்டும். கடைசியா ஒரே ஒரு ஹதீஸ் சொல்லிடுறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, யார் மதுவை அருந்துவாரோ அல்லாஹ் தஆலா அவருடைய நாற்பது நாட்களினுடைய தொழுகையை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். வெளியே போனாரு, அந்த கடைக்கு போயிட்டு வர, இங்க வந்து தொழுதுக்கிறாரு, அவருடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. எனவே சங்கையானவர்களே, இது மிக பெரும் பாவம். இதை ஒரு முஸ்லிம், இது அல்லாஹ் ரசூல் தடுக்கிற பாவம் என்று அதை வெறுக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹதீஸ்ல சொன்னாங்க, இந்த உலகத்தில் யார் மதுவை அருந்துவாரோ நாளை சொர்க்கத்தில் சொர்க்கத்தின் மதுவை அருந்துவதை விட்டும் அல்லாஹ் அவர்களை தடுத்து விடுவான். அந்த மது எப்படின்னா உலக மது மாதிரி இல்லை, இதுல தலைவலி வரும், இதுல என்னங்க போ மயக்கம் அடிச்சு விழுந்துருவான், இதில் புத்தி பேதலித்து விடும். ஆனா சொர்க்கத்தின் மது அப்படி இல்லை. அதில் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லா யுஸத்தஊன அன்ஹா வலா யுன்சிஃபூன், அதில் தலைவலி வராது, அதில் போதை வராது, அது அவ்வளவு இன்பமயமான ஒரு விஷயம்.
யார் அதை ஆசை கொள்கிறாரோ இந்த உலகத்தினுடைய அற்ப இந்த நஜீஸை விட்டும் அவர் தவிர்ந்திருக்க வேண்டும். எனவே வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் கியாமத் நாள் வரை இது போன்ற எல்லா விதமான முசீபத்துகளை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. வாழுகிற கொஞ்ச கால வாழ்க்கையில் பரிசுத்தவான்களாக வாழ.